மத்திய அரசின் வக்பு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து காட்டுபாவா பள்ளிவாசலில் கண்டன ஆர்ப்பாட்டம்.
பாழாக்காதே, பாழாக்காதே.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தை அடுத்த காட்டுபாபா பள்ளிவாசலில் ஜமாத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் காட்டுபாவா பள்ளிவாசல் நிலையம் அருகில் மத்திய அரசின் வக்பு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். கண்டன ஆர்ப்பாட்டம் ஜமாத் தலைவர் ஜின்னா தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் அப்துல் லத்தீப் மற்றும் பொருளாளர் ஸ்ராதீன், முன்னாள் ஜமாத் தலைவர் முகமது பக்ருதீன், முன்னாள் ஜமாத் பொருளாளர் இப்ராஹிம் ஷா அலாவுதீன் மற்றும் ஜமாத்தை சேர்ந்த இளைஞர்களும் பெரியோர்களும் திரளாக கலந்து கொண்டனர். திருமயம் செய்தியாளர் எம் சிங்காரம்.
திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே. அடிபணியோம், அடிபணிவோம். நாங்கள் அடக்குமுறைக்கு அடிபணியோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். விழும், விழும். அநீதி விழும். வெல்லும், வெல்லும். நீதி வெல்லும். எச்சரிக்கின்றோம், எச்சரிக்கின்றோம். அநியாய சட்ட திருத்தத்தை திரும்ப பெற எச்சரிக்கின்றோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு.